என் தந்தையிடமிருந்து ஆசி பெற்றவர்களே வாருங்கள். உலகம் தோன்றியது முதல் உங்களுக்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கும் ஆட்சியை உரிமை பேறாக பெற்றுக்கொள்ளுங்கள். அன்புக்குரியவர்களே, பசியாயிருந்த இயேசு தீர்ப்பு நாளிலே நம்மை கேட்பார், ஐயா பசிக்குதுன்னு, தாய் உங்களால் முடிஞ்சதை கொடுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது கை நிறைய பணமோ அல்லது நகைகள், பாக்கெட் நிறைய பணம் இருந்தும் மனம் இல்லாமல் இருக்கின்ற பொழுது, பசியாயிருந்தேன் உணவு கொடுக்கவில்லை என்று கேட்கும் பொழுது உன்னுடைய முகம் எங்கு இருக்கும்? ஆன்மா எங்கு இருக்கும்? நரகத்தில் ஆழ்த்த வல்லவருக்கே அஞ்சுங்கள் என்று சொன்ன ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார். வாய்ப்பு அரிய வாய்ப்பு தருகிறார். நற்செய்தி மறைபரப்பு பணி ஆற்ற வேண்டும் என்று திருமுழுக்கு பெரும்பொழுதே நாம் பெற்றுக்கொள்கிறோமே, அந்த உரிமையை பயன்படுத்த அரிய வாய்ப்பு. இந்த மறைபரப்பு ஞாயிறு அன்று தங்களால் இயன்ற நல்ல சேவைக்கான தொகைகளை மனம் உவந்து கொடுக்கின்ற பொழுது குலுக்கி அமுக்கி நிறைவாக சரிந்து விழும்படியாக ஆண்டவர் உமக்கு கொடுப்பார் என்று சொன்ன அந்த ஆசிகளை பெற்றுக்கொள்ள ஏதோ அற்புதமான திருவிழா அழைக்கிறது. விழாத நாயகர் இயேசு தம்முடைய வெற்றி செயல்களை, மதிப்பீடுகளை உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் போதிக்க அற்புதம் செய்ய அழைக்கிறார், விருந்து படைக்கிறார். வாங்க, பங்கெடுங்க, மற்றவர்களுக்கு பகிர்ந்தளிங்க. வாழ்த்துகிறோம். மறைபரப்பு ஞாயிறை கொண்டாடுவோம் மகிழ்ச்சியாக.